கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பாஸ்காவின் மூன்று புனித நாட்கள் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். முதல் நாளாகிய இன்று இயேசு குருத்துவத்தையும் நற்கருணையும் என்கின்ற இரண்டு அருட்சாதனங்களை ஏற்படுத்திய ஒப்பற்ற ஒரு பெருவிழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று குருத்துவத்தின் நாள், குருக்களின் நாள். ஆகவே அனைத்து குருக்களையும் வாழ்த்துவோம். அவர்களுக்காக சிறப்பாக இந்த நாளிலே ஜெபிப்போம். பணி குருத்துவத்தின் வழியாக இறை இயேசுவின் அடிச்சுவடுகள் பின்பற்றி, அருட்சாதன கொண்டாட்டங்கள் வழியாக இறை இயேசுவை நம் மத்தியிலே பிரசன்னப்படுத்தி, ஒப்புரவு அருட்சாதன வழியாக மன்னிப்பையும் தூய ஆவின் கொடைகளை நமக்கு பெற்றுக் கொடுக்கின்ற நம் குருக்களை கடவுள் கொடுத்ததற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அதேபோல உங்களுடைய பங்கு குருக்களை தனிப்பட்ட முறையில் சென்று வாழ்த்துங்கள். அவருக்கு உங்களுடைய ஜெபங்களை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே இரண்டு அருட்சாதனங்கள். ஒன்று நற்கருணை. உலகம் முடியும் வரை என்னாலும் உங்களோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த கடவுள் இந்த உலகை விட்டு செல்வதற்கு முன்னால் நம்மோடு என்றும் வாழ்வதற்காக நமக்காக கொடுத்த ஒப்பற்ற ஒரு கொடைதான் நற்கருணை. பல ஏற்பாட்டிலை பார்க்கின்ற பொழுது தான் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களுக்கும், ஏன் அழைக்கப்பட்ட மக்களுக்கும் சொல்வது, உங்களோடு நான் இருப்பேன், நான் உன்னை உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இஸ்ரேல் மக்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்த கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுளாகிய நான் உங்களோடு உடன்படிக்கை செய்து கொண்ட சொல்லி உடன்படிக்கை செய்து கொண்ட கடவுள் அவர்களோடு நடந்தார். பகலிலே மேகமாக, இரவிலே நெருப்புத்தூணாக இருந்து அவர்களை வழி நடத்தினார், அவர்களை பாதுகாத்தார். அவர்களை விட்டு அகலாமல், அவர்களை விட்டு அகன்று போகாமல் அவர்களோடு நடக்கின்ற தெய்வமாக இருந்தார். இப்படி அவர்களோடு நடந்த தெய்வன் வார்த்தையை மனு உருவாகி நம்மோடு குடிகொள்ள நம்மை தேடி வந்த பொழுது வாக்குத்தத்தமாக கொடுத்தது. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியா என்று எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று வழியாக அமைந்த இயேசு கிறிஸ்து உன்னோடு நான் இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தவர் இவ்வாறு சொல்லுகின்றார், கொடியாகிய என்னோடு கிளையாகி நீங்கள் என்றும் இணைந்திருங்கள் என்று சொல்லி அழைப்பை விடுக்கின்றார். நீங்கள் என்னோடு இணைந்திருக்கிற பொழுது நீங்கள் மிகுந்த பலன் கொடுப்பீர்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் நம்மோடு இணைகின்ற இயேசுவோடு நாம் இணைய வேண்டும். எப்படி நாம் இணைவது? நற்கருணையுடைய மையமாக, நற்கருணையின் மைய கருத்தாக இருப்பது என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது யோவான் புத்தகம் ஆறு ஐம்பத்தி ஆறிலே, என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவன் என்னோடு இணைந்திருக்கின்றார், நானும் அவரோடு இணைந்திருப்பேன் என்பதுதான். கடவுள் நம்மோடு தன்னை இணைத்துக் கொள்ளுகின்றார், நம்மை அவரோடு இணைத்துக் கொள்ளுகின்றார். இப்படி கடவுளோடு இணைக்கப்படுவதனால் தான் நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவளாக, கிறிஸ்துவை தாங்குகின்ற பேழைகளாக நாம் மாற்றப்படுகின்றோம். இப்படி கிறிஸ்துவோடு இணைவதனாலே, நற்கருணை உட்கொண்டு அவரோடு இணைவதனாலே நமக்கு கிடைக்கின்ற பலன் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் ஐந்து பதினேழிலே பவுல் அழகாக சொல்லி சொல்லிக் கொடுக்கின்றார். கிறிஸ்துவோடு இணைகின்ற ஒவ்வொருவரும் புது படைப்பாக மாற்றப்படுகின்றார்கள். பழையன கழிந்தன புதியன புகுந்தன அன்றோ என்று சொல்லுவார். புது படைப்பாக மாற்றப்படுகின்றோம். இனிமேல் நீங்கள் அடிமைகள் அல்ல, உரிமை குடிமக்கள், கடவுளுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற நிலையிலே உயர்த்தப்பட்டவர்கள். நீங்கள் மீண்டும் அடிமை நிலைக்கு செல்லக்கூடாது. கிறிஸ்து உங்களை மீட்டெடுத்த என்ற வார்த்தை கேட்டார் போல இயேசுவின் உடலை உண்டு இரத்தத்தை குடிக்கின்ற பொழுது நாம் அவரோடு இணைகின்றோம், புது படைப்பாக மாற்றப்படுகின்றோம், புதுமையான ஆசீரை நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம். இதான் நற்கருணை கொடுக்கின்ற முதல் ஆசீர்வாதம். நம் பழையன கழிந்து போயிற்று என்று சொன்னால் பழைய மனிதனுக்குரிய இயல்புகள், கொலோசெயர் புத்தகம் மூன்று ஒன்பது பத்திலே படிக்கின்ற பொழுது, நாம் கிறிஸ்துவோடு இணைகின்ற பொழுது நம்முடைய பழைய மனிதன் இயல்புகள் அனைத்தும் களைந்தெறியப்பட்டு புதிய மனித இயல்பை நாம் அணிந்து கொள்கின்றோம். அது நம்மை படைத்த கடவுளுடைய சாயல் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சாயல் எப்போது இழந்து போனோம்? ஆதி மனிதன் பாவம் செய்கின்ற பொழுது கடவுளுடைய சாயலை இழந்து போனான், கடவுளை விட்டு தூரப்போனான். மீண்டும் அந்த சாயலை கொடுப்பது நற்கருணை என்கின்ற ஒப்பற்ற அருட்சாதனம். இந்த அருட்சாதனத்தில் நாம் பங்கெடுக்கிற பொழுது, ஏற்கனவே நான் சொல்ல யோவான் புத்தகம் பதினைந்திலே படிப்பதை போல, கிறிஸ்துவோடு இணைகின்ற பொழுது நாம் மிகுந்த கனி கொடுக்க முடியும். யோவான் புத்தகம் பதினைந்து ஏழு எட்டிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. நீங்கள் மிகுந்த கனி கொடுக்கும், அந்த கனி நிலைத்திருக்கும் உங்களை ஏற்படுத்தி என்று சொல்லி கடவுள் சொல்லி இருக்கின்றார்.
அப்படி நாம் கிறிஸ்துவோடு இணைகின்ற பொழுது பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வாக நம் வாழ்வு அமைந்து விடுகின்றது. அப்பொழுது எபேசியர் புத்தகம் நான்கு ஒன்றிலே நாம் பவுலடியார் சொல்வதை போல, நாம் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழ்வை நாம் வாழ இந்த நற்கருணை நமக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கின்றது. இத்தகைய ஆசீரையும் அருளையும் கிருபைகளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கின்ற நற்கருணை நம்மிலே வல்லமையுள்ளதாக மாறவெனில் நாம் என்ன செய்ய வேண்டும்? தூய்மையான தெய்வம் நம்மை தேடி வருகின்ற பொழுது நாமும் நம்மை தூய்மையாக்கி ஆண்டவரோடு இணைய வேண்டும். ஏனெனில் எபிரேயர் புத்தகத்திலே படிக்கிறோம், தூய்மையினாலன்றி எவரும் கடவுளை அணுகி வர முடியாது என்று சொல்லி கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படின்றால் கடவுளோடு இணைய வேண்டுமெனில் நானும் தூய்மையாக இருக்க வேண்டும். அதான் கடவுள் பழைய ஏற்பாட்டில் லேவியர் புத்தகம் பத்தொன்பது சொல்கிற பொழுது, தூய்மையாயிருங்கள் எனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர் என்று சொல்லுவார். நம்மை தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். தூய்மையினால் அன்றி நாம் கடவுளை அனுபவிக்க முடியாது, கடவுளை அணுகிச் செல்ல முடியாது, கடவுளுடைய ஆசீரை பெற்றுக்கொள்ள முடியாது, பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வு நம் வாழ்வாக அமையாது. அப்படின்றால் நம்முடைய ஆன்ம பரிசோதனை தேவை. அதைத்தான் இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. கொரிந்தியர்கள் முதல் திருமுகத்திலே பதினொன்றாம் அதிகாரத்திலேயே பவுலடியார் சொல்லுகின்றார், அப்பத்தில் உண்டு கிண்ணத்தில் பருகும் போதெல்லாம் கிறிஸ்துவின் சாவில் நாம் பங்கெடுப்பவர்களாக மாறுகின்றோம். கல்வாரி பலியை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது இந்த அப்பத்தை தகுதியான முறையில் தம் மனசோதனை வழியாக ஆய்ந்தறிந்த பின்பே அப்பத்தில் உண்டு கிண்ணத்தில் பருக வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படின்றால் ஆன்ம சோதனை தேவை. நற்கருணை ஆண்டவரை சோதிப்பதற்கு முன்னால் ஆன்ம சோதனை, நம்மை சோதித்து அறிந்து நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பை பெற்றுக்கொண்டு நற்கருணை ஆண்டவரை சந்திக்க வருகின்ற பொழுது கடவுளுடைய கிருபை முழுமையாய் நம்மிலே தங்க வருவதாக இருக்கின்றது. ஆகவே நம்மை குறித்து நாமே பரிசோதித்து அறிந்த பிற்பாடு அப்பத்தில் பங்கெடுக்க வேண்டும். அடுத்து நாம் பங்கெடுப்பது கடவுளுடைய திருவிருந்து என்கின்ற அந்த உணர்வோடு பங்கெடுக்க வேண்டும். திருப்பலியிலே நற்கருணை பலியிலே பங்கெடுக்க வருகின்ற பொழுது வெறும் பார்வையாளர்களைப் போல அல்லாமல், அல்லது வெறும் சடங்கு சம்பிரதாயத்திற்கு அல்லாமல், உணர்வு பூர்வமாக உணர்வோடு அறிந்து அதில் பங்கெடுக்க வேண்டும். இங்கே இந்த அப்பத்தை ரசத்தை இயேசு தன் உடலாக இரத்தமாக மாற்றி நற்கருணை வடிவிலே என்னை தேடி வருகின்றார், எனக்கு வாழ்வு கொடுக்கின்றார் என்று சொல்லி அப்படி உணராமல் பங்கெடுத்தோம் எனில், ஆன்ம பரிசோதனை செய்யாமலும் உணராமலும் பங்கெடு பங்கெடுத்தோமெனில் நாம் கடவுளுடைய உடல் இரத்தத்துக்கு எதிராக பாவம் செய்தவர்களாக மாறுகிறோம். தண்டனை தீர்ப்பை நமக்கென நாம் ஏற்படுத்திக் கொள்கிறோம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, நற்கருணை ஏற்படுத்தப்பட்ட இந்த நாளிலே நற்கருணை பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக, நற்கருணை ஆற்றலும் அருளும் வாய்ந்தது. அன்று இயேசு வாழ்ந்த பொழுது அவரை நம்பிக்கையோடு நாடி வந்த மனிதர்களுக்கு ஏற்றார் போல கடவுள் அருள் வரங்களை கொடுத்தார். உடன் நடந்தவர்கள் அவர் சொல்வதை மட்டும் கேட்டார்கள். விசுவாசத்தவர்களை தொட்டவர்கள் சுகம் பெற்றுக் கொண்டார்கள்.
விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அழைத்தவர்கள், தடைகளை தாண்டி அவரை பார்க்க முற்பட்டவர்கள் மீட்பினை பெற்றுக் கொண்டார்கள். நாமும் இந்த நாளிலே நாம் நம்பிக்கையோடு ஆழமான விசுவாசத்தோடு நற்கருணை நாம் அணுகி வருகின்ற பொழுது தூய உள்ளத்தோடு ஆன்ம பரிசோதனையோடு நல் உள்ளார்ந்த உணர்வோடு கல்வாரி வழியிலே பங்கெடுக்கின்ற பொழுது திருப்பலியின் ஆற்றல் முழுமையாய் நம்மிலே கடந்து வரும். இத்தகைய உணர்வோடு நற்கருணை அணுகுவோம். இது இறைவன் ஏற்படுத்திய முதல் அருட்சாதனம். இரண்டாவதாக இந்த நாளிலே இயேசு ஏற்படுத்திய அருட்சாதனம் குருத்துவம். நற்கருணை வழியை நிறைவேற்றவும் அருட்சாதன கொண்டாட்டத்தின் வழியாக இறை அருளை பிறருக்கு பெற்றுக் கொடுக்கும் ஒரு வாய்க்காலாக இறைவன் அவர்களை ஏற்படுத்துகின்றார். குரு என்பவர் யார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது மலாக்கி புத்தகம் இரண்டு ஏழில் சொல்லப்பட்டிருக்கின்றது. குரு என்பவர் படைகளின் ஆண்டவரின் தூதர் என்று சொல்லி. தொடக்க நூல் புத்தகத்திலே பார்க்கின்ற பொழுது யாக்கோப்பின் ஏணி பற்றிய நிகழ்வு நாம் படிப்போம். அதிலே ஏணியானது விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் இணைக்கக்கூடியதாக இருக்கும். அதில் விண்தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருப்பார் என்ற ஒரு காட்சியை யாக்கோப்பு காண்பதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் குருவினுடைய நிலை. இறைவனுக்கும் மக்களுக்கும் இடையே இருந்து இணைப்பாளர்களாக இருந்து இறை ஆசிரியும் மக்களுடைய மன்றாட்டையும் ஆண்டவர் கரங்களிலும் மக்கள் கரங்களிலும் கொண்டு சேர்க்கின்ற ஒரு பணியை செய்பவர் தான் குருவாக இருக்கின்றார். எரேமியா புத்தகம் ஒன்று ஐந்திலே படிக்கின்ற பொழுது இவ்வாறு சொல்லப்பட்ட, உன் தாயின் வயிற்றில் உன்னை உருவாக்கும் முன்பே நான் உன்னை அறிந்திருந்தோம், கருப்பையிலிருந்து நீ வெளிப்படும் முன்பே உன்னை நான் அர்ச்சித்திருக்கின்றோம் என்று சொல். அப்படின்றால் ஒவ்வொரு குருவும் அவர் தாயின் கருவில் உருவாகும் முன்பே நான் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கின்றார். இதைத்தான் பவுலடியார் கலாத்தியர் புத்தகம் ஒன்று பதினைந்தில் சொல்லுகிற இவ்வாறு சொல்லுவார், என் தாயின் கருவில் உருவாகும் முன்பே கடவுள் என்னை பெயர் சொல்லி அழைத்தார், தன் பணிக்கென முன்குறித்து வைத்தார், அதை தன் வாழ்விலை வெளிப்படுத்தி காட்டினார் என்று சொல்லுவார். ஒவ்வொரு குருவும் தாயின் கருவில் உருவாகும் முன்பே அழைக்கப்படுகின்றார்கள். இப்படி அழைக்கப்பட்ட குருக்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். மனிதர்கள் குருத்துவத்தை தேர்ந்தெடுப்பதில்லை. யோவான் புத்தகத்திலே இயேசு அழகாக சொல்வார், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன், எதற்காக நீங்கள் கனி தரவும் அந்த கனி நிலைத்திருக்க உங்களை ஏற்படுத்தி என்று சொல்லுவார். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? கடவுளுடைய கடவுளால் விரும்பப்படுகின்றவர்கள். மார்க்கு புத்தகம் மூன்று பதிமூன்று பதினான்களை படிக்கின்ற பொழுது, ஜெபித்து விட்டு கீழே இறங்குகின்ற பொழுது தாம் விரும்பியவர்களை தம்மிடம் அழைத்தார் என்று சொல்லுவார். கடவுளுடைய விருப்பத்திற்குட்பட்டவர்கள் அவர்கள்தான் சீடர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். குரு ஒவ்வொரு குருவும் கடவுளால் விரும்பப்பட்டவர். ஒவ்வொரு குருவும் கடவுள் ஜெபத்தினாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
லூக்கா புத்தகம் ஆறிலே பன்னிரெண்டில் இருக்கின்ற வசனங்களை படிக்கின்ற பொழுது, இரவு முழுவதும் ஜெபத்திலே முடித்துவிட்டு இயேசு பொழுது விடிந்ததும் சீடர்களை தம்மிடம் அழைத்து அவர்கள் பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கின்றார். அவர்களுக்கு திருத்தூதர்கள் என்று பெயரிடுகின்ற சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு குருவும் கடவுளுடைய ஜெபத்திலே உருவாகின்றவர்களாக இருக்கின்றார்கள். குரு பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரம் பெற்றவராக இருக்கின்றார். யோவான் புத்தகம் இருபது இருபத்தி ரெண்டில் படிக்கின்ற பொழுது உயிர்த்த ஆண்டவர் தன் சீடர்களுக்கு கொடுக்கின்ற வார்த்தை, இதோ பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரத்தை உங்களுக்கு கொடுக்கின்றேன். எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாது விடுவீர்களோ அவை மன்னிக்கப்படா என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுக்கின்றார், அதிகாரத்தை கொடுக்கின்றார். இது பழைய ஏற்பாட்டிலும் இருக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலே எண்ணிக்கை நூல் பதினாறாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது மோசேவுக்கும் ஆரோனுக்கு எதிராக மக்கள் பேசுகின்ற பொழுது மக்களை அழித்துவிடும் என்று சொல்லி அவர்கள் மோசேவுக்கு எதிராக முணுமுறுக்கின்ற பொழுது கடவுள் உடன்படிக்கை கூடாரத்தின் வழியாக அவர்களை சந்திக்க வருகின்றார். அப்பொழுது கடவுள் சொல்வார், ஒரு நொடி பொழுது இவர்களை எரித்துவிடும் என்று சொல்வார். அப்பொழுது மோசே சொல்லுகின்ற வார்த்தை ஆரோனை பார்த்து, குருவை பார்த்து சொல்லுகின்றார், உன்னுடைய தூப கலசை எடுத்துக்கொண்டு ஓடு, இதோ அழிவின் தூதருக்கும் மக்களுக்கும் இடையே போய் நில் என்று சொல்லி தூபத்தின் வழியாக அவர்களுக்கு வருகின்ற ஆபத்திலிருந்து அவர்களை காப்பாற்று என்று சொல்லுவார். குரு ஆனவர் மக்களுக்காக பரிந்து பேசி பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுக் கொடுக்கின்ற ஆசீரை பெற்றவர் என்பதை அந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஒவ்வொரு குருவின் கரமும் அர்ச்சிக்கப்படுவதனாலே ஆசீர்வதிக்க அதிகாரம் கொண்டதாக, வல்லமையுடையதாக இருக்கின்றது. எண்ணிக்கை நூல் இரு ஆறாம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது நாம் ஒவ்வொரு வருடமும் முதல் நாள் இதைத்தான் படிப்போம். கடவுள் மோசேயிடம் சொல்வது, நேரடியாக மோசே நீ போய் மக்களை ஆசீர்வதி என்று சொல்லவில்லை, மாறாக குருவாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற ஆரோனிடமும் அவனுடைய மகனிடமும் சொல்லுங்கள், அவர்கள் போய் மக்கள் இதோ கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கின்றார், தன் முகத்தை உங்கள் பக்கம் காட்டி உங்களுக்கு அமைதியை கொடுக்கின்றார், உங்களுக்கு அருள் வாழ்வை கொடுக்கின்றார், உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கின்ற சொல்லி அவர்களுக்கு ஆசி வழங்கச் சொல்லுங்கள் என்று சொல்லி அர்ச்சிக்கப்பட்ட ஒவ்வொரு குருவின் கரமும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி அர்ச்சிக்கப்பட்ட குருக்கள் எந்நாளும் கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே பலி செலுத்துபவர்களாக இருக்கின்றார்கள். எபிரேயர் புத்தகம் ஐந்து இரண்டிலே சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு குருவும் பலி செலுத்துவதற்காகவும் பாவ பரிகார பலி ஒப்புக் கொடுப்பதற்காகவும் கடவுளுக்கு முன்னால் நிற்க தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட குருக்கள் எங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? மக்கள் மத்தியிலிருந்து. எபிரேயர் ஐந்து ஒன்றிலே ஒவ்வொரு குருவும் மக்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறாகவே அவர் வலுவின்மைக்கு உள்ளானவர். ஆகவே தன் பாவங்களுக்காகவும் பிறருடைய பாவங்களுக்காகவும் பலி ஒப்பு கொடுக்க அவர் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது.
இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெற்றுக்கொண்ட குருவை நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த குருத்துவத்தை தான் கடவுள் இந்த நாளிலே, இயேசு இந்த நாளிலே அருட்சாதனமாக ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆகவே அன்பு சகோதரமே, அன்போடு குருக்களை ஏற்றுக்கொள்வோம். பலவீனங்களை பெரிதுபடுத்தாமல் அவர்களை நேசிக்க முற்படுவோம். குருக்களுக்காக தனிப்பட்ட முறையிலே ஜெபிப்போம். பவுலடியார் திரும்ப திரும்ப சொல்லுவார், நான் நற்செய்தி ஏற்ற முறையில் போதிக்க எனக்காக ஜெபியுங்கள், நான் எதிரிகள் கைகளை மாட்டிக்கொள்ளாமல் இருக்க எனக்காக ஜெபியுங்கள், உங்கள் மக்களுக்கு உகந்த முறையிலே நற்செய்தி போதிக்க எனக்கு வல்லமை கிடைக்க எனக்காக ஜெபியுங்கள்னு சொல்லி பவுலடியார் கேட்பார். அதே போல நாமும் நம் குருக்களுக்காக ஜெபிப்போம். அவர்கள் நம்மிலே ஒருவர், நமக்காக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஆகவே குருக்களுக்காக ஜெபிப்போம். நம் குழந்தைகளை இந்த குருத்துவத்தில் அருட்சாதனத்தில் பங்கெடுக்க அவர்களை உற்சாகப்படுத்தி தூண்டுவோம். இறைவன் தாமே இந்த இரண்டு அருட்சாதனங்களை ஏற்படுத்தி அன்பு வாழ்வின் வழியாக நம்மை ஆட்கொண்டவர் தொடர்ந்து அன்பில் நிலைத்திருக்கச் செய்வாராக. ஆண்டவர் கரங்களிலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்பு சொந்தங்களே, இந்த நாளிலே தவறாமல் உங்கள் பங்கு குருக்களை தனிப்பட்ட முறையிலே சென்று வாழ்த்துங்கள். அடியேனாக எனக்காகவும் ஜெபியுங்கள், நானும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். கலாத்தியர் புத்தகத்திலே பவுலடியார் சொல்லுவார், உங்கள் நம்பிக்கை என்னையும் என் நம்பிக்கை உங்களையும் கிறிஸ்துவின் அன்பில் திடப்படுத்தட்டும் என்று சொல்லி கடவுள் நம் ஒவ்வொருவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அன்பு என்பது இதுவோ, ஆற்றல் என்பது இதுவோ, புரிந்து கொள்ள முடியவில்லை இயேசுவே. இந்த பாவிக்காக இறந்ததென்ன பாசமே.